தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் என்கின்ற நோக்கோடு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குறிப்பாக முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படியும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் படியும் சென்னை புக் ஃபேர் அதனுடைய தேதியை அறிமுகம் செய்கின்ற ஒரு நிகழ்வு ஐபோன் நம்முடைய கெஸ்ட் ஆஃப் ஆனராக இத்தாலி நாட்டில் இருக்கின்ற பொலேனியாவில் இருக்கின்ற சில்ட்ரன்ஸ் ஃபேர் அந்த நிறுவனம் என்கின்ற அந்த அறிமுகம் ஐபோன்ற எங்களுடைய நூலகர்களுக்கெல்லாம் எஸ்ஆர் அரங்கனாளன் விருது வழங்கின்ற நிகழ்வு என்று கிட்டத்தட்ட ஒரு முப்பரும் விழா போன்றே இந்த விழா மிக எழுச்சியோடு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது இதில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய டெக்ஸ்ட் புக் எம்டி உயர்தலைவர் சங்கர் ஐஏஎஸ்ஆர் அவர்களே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் லியோனி அவர்களே நூலக ஆணைக்குழுனுடைய தலைவர் அண்ணன் கோபன் அவர்களே அண்ணன் மனுஷ புத்திரன் அவர்களே மிக குறிய காலம் என்று சொன்னாலும் எங்களுடைய துறையை தொடர்ந்து நல்ல விதத்தில் வெளி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய செக்ரட்டரி மதுமதி ஐஏஎஸ் மேடம் அவர்களே மற்றும் இங்கே நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் இங்கே நின்று பேசுவது என்பதே கோபனா அவர்கள் சொன்னது போல இங்கே கலைஞரவர்களால் எழுப்பப்பட்ட ஒரு கட்டிடம் இங்கே நம்முடைய மதுமதி மேடம் அவர் சொன்னது போல வருகை தந்திருக்கின்ற நூல்கள் இங்கு வெறும் நூல்கள் மட்டுமல்ல அந்த நூல்களை காதலிக்கக்கூடிய காதலர்கள் என்று அவர் சொன்ன பொழுது எப்படி தாஜ்மஹால் அங்கே இருக்கின்றது அது போன்ற நமக்கான அண்ணா நூற்றாண்டு நூலகமாக இன்றைக்கு இது விளங்கி கொண்டிருக்கின்றது என்றுதான் நான் பார்க்கின்றேன் அவ்வளவு பெருமையான ஒரு நின்று உரையாற்றுகின்றோம் இது எப்படி கட்டெழுப்பப்பட்டது அன்றைக்கு இதற்கு யார் யாரெல்லாம் பணியாற்றினார்கள் என்பதெல்லாம் நாம் நன்கு அறிவோம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த ஆட்சி காலத்தில் இது போன்ற இன்டர்நேஷனல் புக் ஃபேர் இந்தியாவிலேயே எந்த ஒரு மாநிலமும் இவ்வளவு சிறப்பாக அதை நடத்தி காட்டியது இல்லை என்கின்ற பெருமை இன்றைக்கு தமிழ்நாடு தட்டி சென்றிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நம்முடைய நூலகத்துறைக்கு என்று இன்றைக்கு அதிக கவனத்தை அவர் செலுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர வேண்டும் இந்த இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் என்று வரும்போது ஏதோ நாங்களும் செய்யிறோமே அப்படின்ட்டு உட்காந்து ஒரு கமிட்டியை போட்டு இங்கேயே உட்காந்து பேசிட்டுலாம் செய்யலாங்க புதுடெல்லியில் நடக்கக்கூடிய ஒரு விழாவாக இருந்தால் அங்கே எப்படி நடத்துகிறாங்க உலக அளவில் புத்தக திருவிழா எப்படி நடத்துகிறாங்க ஜெர்மனிக்கு சென்று அங்கே ஃப்ரான்ஸ்போர்ட்டில் அதை எப்படி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இலங்கைக்கு செல்லும்போது அங்கே கொலம்போவில் எப்படி நடத்துகிறாங்க மலேசியாவில் கோலாலம்பூரில் எப்படி நடத்துகிறாங்க இந்தோனேஷியாவில் எப்படி நடத்துகிறாங்க அமீரகத்துக்கு செல்லும்போது ஷார்ஜா இன்டர்நேஷனல் புக் ஃபேர் எப்படி நடத்துறாங்க இதெல்லாம் முழுமையாக உள்வாங்கி கொண்டு எங்கள் டீம் அங்கெல்லாம் சென்று இன்றைக்கு அது போன்ற ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தோம் இருபத்தி நாலு கண்ட்ரிஸ் கலந்துக்கிட்டாங்க பார்த்துருப்பீங்க முன்னூற்றி ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கடந்த ஆண்டு நாற்பது கன்றி சேதத்தாறு எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புரிந்துணர் ஒப்பந்தம் இந்த முறை எங்களுடைய டார்கெட் பட்சம் ஐம்பது கன்றி கலந்து கொண்டு ஆயிரம் புரிந்துணர்வு ஒப்பந்தம்னாச்சும் நாம் அதில் கையெழுத்திட வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு இன்றைக்கு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இந்த புரிந்துணர் ஒப்பந்தம் என்று வரும்போது நம்முடைய தமிழ் மொழி எங்கெல்லாம் இன்றைக்கு போயிருக்கிறது என்று சொல்லும்போது குறிப்பிட்ட ஒரு பட்டியலே இருக்கின்றது அரேபிக்கில் ஆர்மேனியன் சைனீஸ் ஜார்ஜியன் கொரியன் மலாய் ஸ்வாகிலி அல்பேனியன் இங்கிலீஷ் பிரெஞ்சு ஜெர்மன் இட்டாலியன் நேபாளி மாசிடோனியன் போர்ஷியன் ஃபார்சி சிங்கலா ஸ்பானிஷ் டர்கிஷ் என்று இத்தனை உலக நாடுகளும் நம்முடைய தமிழ் மொழி இருந்து அவங்க நாட்டுக்கு இவ்வளோ அழகாக இலக்கணம் இலக்கியங்கள் இருக்கின்றதா அதை நாங்கள் நாங்கள் மொழிபெயர்த்துக்கிறோம் என்று இத்தனை பேர் இந்திய மொழிகள் என்று எடுத்துக்கொண்டால் அசாமீஸ் பெங்காலி போஜ்புரி குஜராத்தி ஹிந்தி கன்னடா மைத்திலி மலையாளம் மராத்தி ஒடியா பஞ்சாபி ராஜஸ்தானி தெலுங்கு உருது என்று இத்தனை இந்திய மொழிகளுக்கும் நம்முடைய தமிழ் மொழியினுடைய படைப்புகள்லாம் அங்கே போயிருக்கிறது ஆக நாம் எந்தெந்த கண்ட்ரிஸு நாம் இங்கே உள்வாங்கியிருக்கின்றோம் எந்தெந்த கண்ட்ரியோட படைப்புகளை நாம் தமிழ் மொழியில் நாம் மொழிபெயர்த்திருக்கோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் துருக்கி பாரசீகம் இத்தாலியன் ஸ்பானிஷ் இந்தி பல்கேரியன் சர்பியன் ஆங்கிலம் ரஷ்யன் கிரேக்கம் போர்த்துகீசியம் என்று பல்வேறு கண்ட்ரிஸ்லேருந்து நம்ம இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் மொழியில் நம்ம மொழிபெயர்த்திருக்கின்றோம் இதுக்கென்று கிராண்ட் டிரான்ஸ்லேஷனாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் கிராண்டு கிட்டத்தட்ட நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூன்று கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிறார் என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை அதுதான் நான் ஆரம்பத்தில் நான் சொன்னது போல தமிழை உலகக்கும் உலகை தமிழுக்கும் என்கிற விதத்தில் இன்றைக்கு அது மிக சிறப்பான முறையில் இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த துறை வரும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நூலகங்களுக்கு எல்லா விதமான நூலகங்களுக்கும் இன்னைக்கு வைஃபை வசதி அவங்க செஞ்சு கொடுத்துருக்கோம் ஏன்னா இன்னைக்கு மனுஷ புத்தகம் சொன்ன மாதிரி இந்த போட்டி தேர்வுக்கு தயாராகும்போது வெறும் புத்தகம் மட்டுமல்ல இந்த வைஃபை வசதியின் மூலமாக அவங்க லேப்டாப் எடுத்துகிட்டு வரலாம் அவங்க ஃபோனில் வைஃபை கனெக்ஷன் வச்சுக்கலாம் ஒவ்வொரு நூலகத்திலையும் ரெண்டு மூணு கம்ப்யூட்டர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம் அதுல அவங்க ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கலாம் இது செய்கிறோம் அதெல்லாம் ஒரு மெயின்டெனன்ஸ் அண்ட் ரிப்பேருக்காக இன்னைக்கு தனியாக இன்னைக்கு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கான பணிகளும் இன்றைக்கு ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இது மட்டும் தானா வர்ச்சுவல் ரியாலிட்டி என்கின்ற விதத்தில் கிட்டத்தட்ட பொது நூலகம் நூற்றி எட்டு பொது நூலகத்துல வருச்சுவல் ரியாலிட்டிங்கிற சாதனங்களை கொடுத்து உயர் தொழில்நுட்ப அந்த பணியெல்லாம் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் சரி இது மட்டும் தானா இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு இன்னைக்கு அவர் மனுஷ நான் சொன்ன மாதிரி இந்த புத்தக கண்காட்சி காட்சி என்பது வெறுமன சென்னை மட்டும்தான் நடந்துட்டு இருந்துச்சு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கிட்டத்தட்ட இந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்ததன் மூலமாக எனத்தால பார்வையாளருடைய எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அதில் மொத்தமாக விற்பனையான லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் புத்தகங்கள் விற்பனையா இருக்கின்றது அதுக்கான எவ்வளவு கோடிக்கு அது விற்பனையா இருக்கின்றது என்பது நமக்கான பெருமை ஸோ இது மட்டும் தானா இலக்கியம் சார்ந்து நதி கரையோரம் இருக்கின்ற அந்த பகுதியெல்லாம் எடுத்துட்டு அது பொருணையாக இருந்தாலும் சரி வைகையாக இருந்தாலும் காவிரியாக இருந்தாலும் சிறுவாணியாக இருந்தாலும் இதெல்லாம் சார்ந்து ஒரு இலக்கிய திருவிழாக்கள் நடத்திட்டு இருக்கிறோம் இலக்கிய விழா நடத்திட்டு அடுத்த ஆண்டு இளைஞர்களுக்கான ஒரு இலக்கிய விழா என்று நடத்த வேண்டும் அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஒண்ணு மட்டும் போதுமா தமிழ்நாட்டிற்கு என்று சொல்லும் போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞர்களுடைய பேரில் மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அடுத்தது தந்தைய பெரியாருடைய பேரில் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு நூலகம் அடுத்தது திருச்சியிலும் ஒரு நூலகம் என்று இன்னைக்கு அதற்கான அறிவிப்பு சரி இது மட்டும் தானா புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்கள் அது தென்காசியாக இருந்தாலும் திருப்பத்தூராக இருந்தாலும் ராணிப்பேட்டையாக இருந்தாலும் காஞ்சிபுரம் இங்கே இதற்காக தனியாக ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கான பணிகள் மிக விரைவாக கள்ளக்குறிச்சி மயிலாடுதுறைக்கும் அரசாணைப்பட்டு இன்னைக்கு அதற்கான பணியை நம்ம ஆரம்பிக்க போறோம் ஆக இன்னைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இந்த நூலகம் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாங்கிது என்று சொன்னால் ஊர்ல ஒரு கோயிலோ ஒரு மசூதியோ அல்லது அங்க ஒரு சர்ச்சோ இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு நூலகத்தையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் இன்னைக்கு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு எங்களுக்கு அதற்கு எங்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடியதாக இப்போ யார் என்று சொன்னால் நூலகர்கள் நீங்கள் தான் அதனால உங்களையும் நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற விருதுகள் நூலகர்களுக்காக இருந்தாலும் சரி நூலகங்களாக இருந்தாலும் சரி அல்லது நூலக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி இவர்களுக்கெல்லாம் அந்த விருதுகளை வழங்க வேண்டும் அவர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் ஏன்னா உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் சாதாரண விஷயம்ல நான் இப்போ இன்னைக்கு எல்லாரும் சொன்னபோது முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு நேரடியாக ஆய்வு பணியை செய்திருக்கேன் என்று சொன்னால் என்னால் மறக்க முடியாது மே ஏழு நான் இங்க நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமைச்சரவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் அமைச்சராக பொறுப்பேற்றேன் என்று சொன்னால் மே எட்டாம் தேதி முதல் நான் ஆய்வு எங்க ஆரம்பிச்சேன் இங்க தான் ஆரம்பிச்சேன் ஒரு தான் நான் ஆரம்பித்தேன் அது என்னமே எனக்கான ஒரு தான் அது எனக்கு அது அப்படி தான் ஒவ்வொரு நூலகத்தை பார்க்கணும் அங்கே இருக்கின்ற நூலகர்கள் அங்க இருக்கின்ற புத்தகத்தை வெறும் புத்தகமா மட்டுமா நீங்க பாக்குறீங்க புள்ள மாதிரி பாத்துக்கிறீங்க நீங்க உள்ள அப்படியே அவ்வளவு அது பெருமையாக இருக்க முடியாது அந்த பிள்ளை மாதிரி அதை அடுக்கி வைக்கிறதுலேருந்து அழகாக அடுக்க வைக்கிறதுலேருந்து வரவங்களுக்கு எந்தெந்த இடத்துல இருந்து இருக்குது புத்தகம் எடுத்து தருவதில இருந்து நீங்கள் அங்கே வரக்கூடிய அந்த அது குறிப்பாக அந்த காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகிட்ட நீங்க நடந்துக்கிற விதம் அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் என்ன அதெல்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட உங்க வீடு மாதிரியே பார்த்துக்கிறீங்க அந்த பிள்ளைகள் மாதிரி நான் பார்க்குறேன்னு சொல்றது காரணம் நான் பல முறையாக சொல்லியிருக்கேன் ஒவ்வொருத்தருடைய அந்த கருத்துக்களை கேட்கின்ற அந்த கூட்டத்துல வந்து நூலகம் சார்ந்த ஒரு கருத்துக்களை சொல்ல வரும்போது சொன்னாங்க சார் மழை பெஞ்சா கொஞ்சம் ஒழுகு சார் அந்த நினைதை பார்க்கும்போது எங்களுக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது சாருக்கும் போது எந்த அளவுக்கு அந்த உணர்வோடு அப்படிங்கிறது என்னால் கண்டிப்பாக என்னால் உணர முடிகின்றது அப்படி இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நூலகத்திற்கும் குறிப்பாக நூலகத்துறையில் பணியாற்றக்கூடிய உங்களுக்கும் இன்னைக்கு அதிகப்படியாக இன்னைக்கு ஒரு முக்கியத்துவத்தை வழங்கக்கூடிய முதலமைச்சருடைய கருத்தை நாம் தொடர்ந்து வலுப்படுத்துவோம் அவர் ஆசைப்படுகிற மாதிரி அவர் அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்று சொன்னால் வகுப்பறையில் இருக்கின்ற பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்ல நூலர்களாக நீங்கள் நினைத்தால்தான் அதை உறுதியாக செய்து முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது அது அந்த விதத்தில் இன்றைக்கு விருது பெறவிருக்கின்ற நீங்கள் நீங்கள் மட்டும் வாங்கினா பத்தாது அடுத்தவர்களையும் வாங்குகின்ற அளவிற்கு இதை நீங்கள் மற்றவர்களும் எடுத்து சொல்ல வேண்டும் இந்த விருது எவ்வளவு முக்கியமான விருது என்பதை நீங்களும் எடுத்து சொல்லி உங்களை பார்த்து நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ரோல் மாடலாக மாற வேண்டும் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தூதர்களாக மாற வேண்டும் உங்களை பார்த்து அடுத்த வருஷம் எப்படியாச்சும் நாங்கள் இந்த விருதை வாங்கி ஆக வேண்டும் என்று அவர்களும் உங்களை போன்று உழைத்து அதை பெறுகின்ற அளவிற்கு ஒரு நல்ல நிலை நீங்கள் அமைத்து தாருங்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை செய்கிறேன் நன்றி வணக்கம்